என்கிற இந்த வரியை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நம்ம எல்லோரோட நினைவிற்கும் வருபவர் வள்ளலார் தான். இவரின் உண்மையான பெயர் ராமலிங்கம். ராமலிங்கம் பிறந்து 6 மாதத்திற்குள்ளாகவே இவருடைய தந்தை இறந்துடுறாரு. இவருடைய மூத்த அண்ணன் தான் குடும்பத்தை கவனிச்சுக்கிறாரு. இதனால இவருடைய மூத்த அண்ணனான சபாபதி பிள்ளை அவர்கள் ராமலிங்கத்தை கல்வி பயில அனுப்புறாரு. ஆனா இவருக்கு கல்வி சொல்லி தரக்கூடிய காஞ்சிபுரம் மகாவித்வானான சபாபதி முதலியார் இவனுக்கு கல்வி கற்பிக்க தன்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. எதனால அவருக்கு கல்வி கற்பிக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய சுவாரஸ்யமான தகவல். அந்த தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, தமிழ்நாட்டுல 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த வள்ளலார் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார் யாரு? இவருடைய முழு வரலாற்று பின்னணி கதை என்ன? இவரு உருவ வழிபாட்டை மறுத்து ஒளி வழிபாட்டை ஏன் முன்வைத்தாரு போன்ற பல தகவல்களை விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. தமிழ்நாட்டுல